ஓம் சண்முகனே போற்றி.
வணக்கம். JS YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வினாயன் 1. போலியோ நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை கிராம் எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டிருந்தார்கள்? விடை 3 கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டிருந்தார்கள். வினாயன் 2. ஹரப்பா மொஹஞ்சதாரோ இரண்டுக்குமிடையே சிறப்பம்சங்கள் உண்டு என்று கண்டறிந்து கூறிய ஆண்டு எது? விடை 1924. வினாயன் 3. தமிழகத்தில் உள்ள உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை எத்தனை? அவை யாவை? விடை உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை 2. அவை நீலகிரி, மன்னார் வளைகுடா. வினாயன் 4. தற்போது பொருளாதார கொள்கை முடிவுகளை எடுப்பவர்கள் யார்? தற்போது பொருளாதார கொள்கை முடிவுகளை எடுப்பவர்கள் யார்? விடை நிதி ஆயோக். வினாயன் 5. பிரிவு 5 உள்ள ஒன்றிய ஆட்சித்துறை பற்றி குறிப்பிடும் ஷரத்துகள் எவை? விடை 52 முதல் 78 வரை. 52 முதல் 78 வரை. வினாயன் 6. செயற்கை கால்கள் எதனால் தயாரிக்கப்படுகின்றன? தற்போது அதன் எடை எவ்வளவு? விடை பாதுகாப்புத் துறையில் பயன்படுத்தப்படும் கார்பன் இழையால் செயற்கை கால்கள் தயாரிக்கப்படுகின்றன. தற்போது அதன் எடை 300 கிராம். வினாயன் 7. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது?
விடை புதுடில்லி. விடை புதுடில்லி. வினா எண் 8. இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 1953. வினா எண் 9. விலை மற்றும் பண்டங்களுக்கிடையே உள்ள தலைகீழ் உறவை விளக்கும் விதி எது? விடை தேவை விதி. பிரதமர் முறை என்பது எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? விடை இங்கிலாந்து.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.